Manimegalai மற்றும் priyanka இவங்களுடைய சண்டையானது இப்போ எல்லாருடைய சண்டையாகவும் மாறி ஒரு பக்கம் manimegalai அவர்களும் இன்னொரு பக்கம் priyanka அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய பதிலடியா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் manimegalai அவங்க கடைசியா போட்ட வீடியோ தான். எதுக்குடா இப்படி சொம்படிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொம்பை தூக்கி போட்டு எல்லாருடைய சோழியையும் முடிச்சது மட்டும் இல்லாம உங்களுக்கெல்லாம் எதுக்குடா மரியாதை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. இவங்க பேசியிருக்கிற வார்த்தைகள் தான் இப்போ எல்லாரையுமே சூடாக்கி விட்டுருக்கு. ஏற்கனவே இதை பத்தி கருத்து தெரிவிச்ச Makapa அவர்கள் வந்துட்டு நம்ம இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது அப்படின்னும் அவங்க போடுற சண்டையில நம்ம தலையிட்டா நமக்கு தான் பிரச்சனை, நம்ம ஓரமா நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ manimegalai அவங்க சொம்பு அப்படின்னு சொன்னதுனால செருப்பை காட்டி அவருடைய முதல் பதிலடியை கொடுத்திருக்காரு. manimegalai அவங்க இந்த சண்டையை பத்தி 2 வீடியோ போட்டிருக்காங்க. இந்த 2 வீடியோவும் சனிக்கிழமை அன்னைக்கு தான் போட்டிருக்காங்க. இதை வச்சு Makapa அவர்கள் வந்துட்டு இப்போ சனிக்கிழமை எல்லாரும் ஃப்ரீயா இருப்பாங்க, ஸோ வீடியோ போடுவாங்க, செருப்பு போட்டோ தான் இருக்கு அப்படின்னு செருப்பையும் விளக்கமாறையும் வச்சு ஒரு போட்டோவை போட்டிருக்காரு. இதை வச்சு manimegalai அவங்க சனிக்கிழமையெல்லாம் ஃப்ரீயா இருப்பாங்க அப்படின்னும் ஸோ அதனால அவங்க வீடியோ அப்லோட் பண்றாங்க, ஆனா நாங்க அப்படி இல்லை, எப்பயுமே பிஸியா இருப்போம் அப்படின்னும் என்கிட்ட இப்போ செருப்பு போட்டோ தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி செருப்பு விளக்கமார் போட்டோவை போட்டிருக்காரு. இதே மாதிரி டிஜே பிளாக் அவர்களும் செருப்பு விளக்கமார் போட்டோவை போட்டு இன்ஸ்பயர்டு ஃப்ரம் Makapa அண்ணன் அப்படிங்கிற மாதிரியும் நம்மளை சுத்தி இருக்கிற அமானுஷ்யங்களை விரட்டுறதுக்கு இதுதான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி தான் டிஜே பிளாக் அவர்களும் இந்த செருப்பு போட்டோவை பதிவு செஞ்சிருக்காரு. இவரும் manimegalai அவங்கள தாக்குற வகையில தான் இந்த போஸ்டை போட்டு பதிலடி கொடுத்திருக்காரு. சோ இதை வச்சு பார்க்கும்போது manimegalai அவங்களுடைய வீடியோவை பார்த்து எல்லாருமே கடுப்பாகி இருக்காங்க. இப்போ ஒருத்தரும் தனித்தனியா manimegalai அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. manimegalai அவங்க கடைசியா போட்ட வீடியோல எல்லாருமே சொம்படிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படின்னு அவங்க பேசியிருக்கிற விஷயங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.